வணக்கம்.
வணக்கம் ஐயா.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என்னோட பேர் வந்து புருஷோத்தமன்.
ம். சரி, உங்களுக்கு இந்த கரடிக்குளம் தானா?
இதே ஊர் தான்.
சரி, இப்போ இந்த மடை தூம்புகளை, இந்த ம நீர்ப்பாய்ச்சி போன்ற விஷயங்களை பற்றி நம்ம பார்த்தோம். இப்போ இதுக்கும் உங்களுக்குமான தொடர்பு என்ன? நீங்கள் இளைஞராக இருக்கிறீங்க, இந்த மடையை பற்றி நீங்கள் என்ன தெரிஞ்சிருக்கீங்க?
ஆமாம்.
இந்த குளத்தை பற்றி உங்களுக்கு என்ன தெரிஞ்சு வச்சுருக்கீங்க?
இந்த மடை இந்த மடையை பற்றி என்ன சொல்ல வரோம்னா, இந்த மடை வந்து நீர்ப்பாய்ச்சிகள் அப்படிங்கிற வந்து சில குடும்பங்கள் தான் இந்த மடையை துறக்கணும் வைக்கணும் அப்படின்னு சில கட்டுப்பாடுகள் இருக்குது.
ம். ம். ஆ ஆ. சரி. ஆஹா.
இது வந்து என்னுடைய தாத்தா பார்த்தாப்புல, அடுத்து எங்கள் அப்பா, அடுத்த ஜென்ரேஷனில் நான் வரேன்.
சரி. ஆ. ஓஹோ. ம் ம் ம்.
அதனால் இதோட செயல்பாடு எப்படி எல்லாமே பழைய முன்னோர்கள் வந்து சொல்லிக் கொடுத்துருக்காங்க, வழி வழியாக சொல்லிக் கொடுத்துருக்காங்க.
ஆ. ஓஹோ. ஓஹோ. வழி வழியாக சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஆஹா. ஆ.
அந்தந்த வம்சாவளி தான் அதை நிர்வகிக்காங்க.
ஓஹோ. அதன்படி நீங்களும் வந்து, அதாவது தண்ணியில் வந்து நீச்சல் அடிக்கிறது, அதுக்குள்ளே மூச்சு பிடிக்கிறது, இந்த மாதிரி பயிற்சியெல்லாம் சொல்லி கொடுப்பாங்களா?
ஆமாம். அது ஒரு நாலு அஞ்சு வயசு வரையும் போதே நீச்சல், இந்த குளம், இதை பற்றியான விழிப்புணர்வை ஏற்படுத்தி விட்ருவாங்க, குழந்தைகளுக்கு ஏற்படுத்தி விட்ருவாங்க.
ஆ ஆ ஆ. குழந்தைகளுக்கு ஏற்படுத்திடுவாங்க. ஓஹோ. ஆ. எப்படி இருக்கும் உங்கள் அந்த அனுபவம் உங்களுக்கு?
சிறு சின்ன வயசில் கொஞ்சம் பயமாக இருக்கும்.
ஆ ஆ.
கொஞ்சம் நமக்கு விவரம் தெரிஞ்சா பிறகு இது வந்து நமக்கு நமக்கான உரிமை, அதை நம்ம கடைபிடிக்கணும், இது ஒரு சேவை அப்படின்னு பார்த்து செயல்படும்.
சரி. ஆ ஆ. ஓ. ஆ ஆ. ஆ ஆ. இப்போ இந்த நீர் மேலாண்மை பொறுத்தவரை இந்த குளம், அதாவது இந்த கரடி குளம், இந்த குளத்தை பொறுத்தவரை உங்களை தாண்டி வந்து வேற யாரும் இது அந்த நிர்வாகத்துக்கு வர முடியாது இல்லையா?
ஆமாம். இந்த
அது இந்த மாதிரியான கட்டுப்பாடுகள் வந்து எப்படி வந்து அதை நினைக்கிறீங்க?
அது வந்து நமக்கான உரிமை, அதை வந்து வேறு யாரும் வந்து உள்ளே வரவும் மாட்டாங்க.
ஆஹா. வர மாட்டாங்க.
ஆமாம், பிரச்சனைக்கு வர மாட்டாங்க.
ஆஹோ. ஆ ஆ.
இவங்க தான் அந்த மடை குடும்பர்கள், இவங்க தான் அதை நிர்வகிக்காங்க.
ஆ. ஓ.
அப் திறந்து விடுறது, எந் இந்த இந்த வருஷத்துக்கு யார், அடுத்த வருஷத்துக்கு யார் அப்படின்னு ஒரு லிஸ்ட்டும் இருக்குது.
தண்ணீர் திறந்து விடுறதுலேருந்து அந்த நீர் பாய்ச்சலேருந்து ஆ, அதை நீங்களே ஏற்பாடு பண்ணிக்கிறீங்களா? இல்லை வந்து ஆஹா.
முன்னோ முன்னோர்கள் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நான் இருக்கேன் புருஷோத்தமன் அப்படின்னா, எனக்கு முன்னால் எங்கள் அப்பா, இப்போ அடுத்து எனக்கு மேரேஜ் ஆச்சுன்னா என்னோட பையன், அப்படி வழி வழியா.
சரி. ஆஹா. ஆ. ஓஹோ. இப்படி வழி வழியா இப்போ ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு கழிச்சும் கூட வந்து இது தொடரணும் அப்படின்ற மாதிரி அப்படி ஒரு ஸ்ட்ரக்சர் உருவாக்கி வச்சிருக்கீங்க இல்லையா?
ஆம் ஆமாம்.
அது எப்படி இது பண்ணுறீங்க அதை?
அது ஃபுல்லாக லிஸ்ட் அவுட் எடுத்து வைக்கும். இந்த வருஷம் நான் பார்க்குறேன்னா இதுக்கு அடுத்த வருஷம் யார் வராங்க, அதுக்கு அடுத்த வருஷம் யார் வராங்க அப்படின்னு நேம் லிஸ்ட் போட்டு.
ஆ ஆ. ஆ. ஓஹோ. இப்போ அதில் வந்து ஏதாவது குழப்பம் வருமா? இல்லை நான் தான் பார்க்கணும், நீங்கள் தான் பார்க்கணும், அந்த குழப்பமே இடம் இல்லை.
ஒரு குழ இல்லை குழப்பம் வராது வராது. இப்போது நான் இருக்கிறேன்னா, இப்போ எங்கள் வீட்டில் நான் மட்டும்தான் ஆம்பளை பையன்.
ஆ ஆ. ஆ.
எங்கள் சித்தப்பா வீட்டில் நாலு ஆம்பளை பையன் இருக்காங்க.
ஓஹோ.
இந்த முறை நான் பார்க்கணும், இல்லைன்னா என்னோட சித்தப்பா பையங்க பார்ப்பாங்க.
ஆ. ஓ, அப்படிதான்.
எங்களுக்குள்ள ஷேர் பண்ணிக்கிறோம்.
ஓஹோ. அது வந்து ஒரு பெருமை தன்மையோடு பார்த்துருவீங்க.
ஆ ஆமாம் ஆமாம்.
அதை வந்து அதில் வந்து குழப்பம்லாம் அந்த சண்டைகள்லாம் போட்டு வர அதெல்லாம்.
அதிலலாம் ஒரு ஒரு சண்டை குழப்பமெல்லாம் வராது.
ஆஹா. ஓ. இப்போ இது வந்து பழைய காலத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிஸ்டம் இல்லையா?
ஆமாம், மிக பழமையானது, பாண்டியர் காலத்துக்கு முன்னாலன்னு சொல்லுதாங்க.
ஆ, முன்னாடியே இருக்குது.
ஆமாம்
அது தொடர்ச்சியாக வந்து இந்த வழி வழியாக வருது இல்லையா?
ஆமாம்.
இந்த வழி வழிமுறைகள் வந்து உங்களுக்கு எத் எந்த காலத்துலேருந்து உங்களுக்கு தெரியும்? அதாவது ஒரு இப்படி வந்திருக்கோம் நாங்கள் அப்படின்ற ஒரு பெருமை இருக்கு இல்லையா?
இது பெருமை. அதை சொல்லப்போனால் ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு சின்ன ஆய்வு பண்ணோம்.
ஆ. ஆ.
என்னோடய அப்பா பேர் என்ன, என்னோடய தாத்தா பேர் என்ன, அவங்க அப்பா யார், எப்படி இவங்க மடை குடும்பம்னு சொல்லுதாங்க, இவங்க எங்கேருந்து வர வைக்கப்பட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது திருநெல்வேலி ஏரியாவில் ஒரு ஏரியாவிலேருந்து அரசு பழைய காலத்து மன்னர்கள் வந்து இந்த நீர் பாய்ச்சதுக்காண்டி மடை குடும்பங்களாக குடியமர்த்தப்பட்டிருக்காங்க.
சரி. ஆ. ஆ ஆ. ஆ ஆ. ஓஹோ. ம் ம் ம். ம் ம். ஓஹோ ஓ.
அப்படி நம்மளோட முன்னோர் சொன்னாங்க. இப்போ நம்மளும் சில புத்தகங்கள் பார்த்து தேடி ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆ ஆ ஆ ஆ. இப்போ குறிப்பாக மடை குடும்பர்கள் நீர்ப்பாய்ச்சிகள் வந்து அவங்களுடைய வரலாறுகளை சொல்லுங்கள். உங்களுக்கு எப்படி அந்த இப்போ இளைஞராக இருக்கிறீங்க இல்லையா, எப்படி வந்து உங்களுக்கு அந்த இதை விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டீங்க?
ம். அது எப்படி புரிஞ்சுக்கிட்டோம்னா, நம்மளுடைய முன்னோர்கள் வந்து எப்படி துறக்காங்க, அதை எப்படி கையாளுதாங்கன்னு பார்த்தோம்.
ம். ஆமாம். ஆ ஆ.
அது அதில் உள்ள நுணுக்கங்கள்லாம் சொல்லி கொடுத்தாங்க.
ஓஹோ. ஆ.
அடுத்து வரக்கூடிய நாளைக்கு நான் துறக்க போகிறோம்னா அது நமக்கு எப்படின்னா அவங்க சொல்லி கொடுத்தது ப்ளஸ் நம்ம அனுபவம், அவங்க அனுபவம் எல்லாம் சேர்த்து அதை நம்ம பயன்படுத்திக்கலாம்.
ம். ம். ஆ ஆ. அது அப்படியே தொடர்ச்சியாக நீங்கள் பயன்படுத்திட்டு வரீங்க.
தொடர்ச்சியாக வந்துடும்.
இப்போ உங் இங்கே பகுதி ஒரு குளம் இருக்குது, பக்கத்தில் ஒரு குளம் இருக்குது.
ம். ம்.
இந்த மாதிரியான குளங்கள்ல இருக்கக்கூடிய நீர் குடும்பங்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, இவங்களுக்கு உங்களுக்குமான தொடர்புகள் அதை அந்த மாதிரி இருக்கா?
ஆமாம். அது எப்படின்னா அந்த தொடர்பு வந்து சம்மந்த வழி பண்ணிக்கிறதாங்க. பொண்ணு கொடுக்க பொண்ணு எடுக்க, இங்கே உள்ள நீர் குடும்பர்கள் பக்கத்து ஒரு நீர் குடும்பங்கள்ட்ட இருந்து பொண்ணு எடுக்க பொண்ணு கொடுக்க தொடர்பு வச்சுக்கிறதாங்க.
ஓஹோ. ஆ. அப்படி வந்து தொடர்பு வச்சுக்கிறீங்க. அப்படிங்கும்போது உங்களுக்கு ஒட்டுமொத்தமான ஒரு நீர் மேலாண்மை வந்து நீங்கள் கைக்குள்ளே வச்சுக்கிறீங்க இல்லையா?
க ஆமாம், கைக்குள்ள வச்சு.
அது எவ்வளோ பெரிய குளமாக இருந்தாலும் அதை கையாளக்கூடிய ஒரு விஷயம் வந்து வந்துடுது.
ஆமாம். ஆமாம், வந்துடுது.
அப்போ இப்போ உள்ள சூழ்நிலைகளில் இப்போ வந்து அதாவது அரசுகள் வந்து புது புது விஷயங்களை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம். ம்.
குளங்களை வந்து மறுசீரமைப்பு பண்ணுறது, தூர்வாரது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம். ம்.
சீர்திருத்தங்கள் நிறைய பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஆமாம்.
இந்த நிலையில வந்து உங்களுடைய அந்த வேலைகள், அந்த இது இருக்கு இல்லையா, இதுகளுக்கு வந்து எப்படி அரசுக்கும் உங்களுக்குமான தொடர்பு எப்படி இருக்கு?
ம். ம். அரசுக்கும் எங்களுக்குமான எந்த தொடர்பும் இல்லை.
இல்லை.
இந்த மடை குடும்பங்களுக்கும் அரசுக்கும் எந்த தொடர்பும் இல்லை.
ஆ
அதை வந்து இனிமே அரசு வந்து நம்மளை ஒரு அங்கீகரித்தாலோ இல்லை இதை கொஞ்சம் பெருமைப்படுத்துற விதமாக எதுவும் பண்ணாலோ கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ. ஏன்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் உங்களுக்கு வந்து நீர்ப்பாய்ச்சி மானியம் அப்படின்னு பட்டா வழங்கியிருக்காங்க, கொஞ்சம் நிலம் கொடுத்துருக்குறாங்க.
பட்டா வழங்கியிருக்காங்க.
அந்த நிலத்துல வந்து ஆ
அரசு கொடுக்கல, அந்த நிலத்துக்கு பட்டா வழங்கியிருக்காங்க.
நீங்கள் அது அது காலங்காலமாக தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய விஷயம் தான் அது.
அது காலங்காலமாக தொடர்ச்சியாக இருக்கக்கூடியது.
ஓஹோ. அந்த மாதிரி வந்து அடுத்தடுத்த கட்டங்களில் வரக்கூடிய அந்த அரசுகள் வந்து உங்களுக்குன்னு ஒரு தனி பார்வை செலுத்திருக்காங்களா இல்லையா?
இல்லை, செலுத்தலை, எதுவுமே செலுத்தலை.
எதுவுமே செலுத்தலை. அப்படி வந்து உங்களை அதாவது நீர்ப்பாய்ச்சிகளால் தான் இன்றைக்கு வந்து பல ஏக்கர் விவசாய நிலங்கள் வந்து இன்னைக்கு விவசாயம் நடக்குது.
விவசாய நிலங்களாக இருக்குது. ஆமாம்.
இன்னும் சொல்லப்போனால் பண்டைய காலங்கள்ல இருந்து நீர் மேலாண்மை தான் ஒரு அறிவியல் நாகரிக வளர்ச்சிக்கு வந்து உதவிகரமாக இருந்துச்சு.
ஆமாம்.
அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான ஒரு அறிவியல் இதுதான் ஒரு சயின்ஸு.
ஆம். சயின்ஸ்.
அப்போ அந்த சயின்ஸை வந்து தொடர்ச்சியாக கடைப்பிடிச்சு வரக்கூடியவங்களை இந்த அரசு எப்படி உங்களை நடத்தணும், உங்களுக்கு என்ன அரசு கோரிக்கை வைக்கிறீங்க?
ம். கோரிக்கை என்ன வைக்கிறோம்னா, இவங்களை வந்து அடையாளப்படுத்தணும்.
ம் ம்.
இவங்க வந்து ஒரு விவசாய குடிகள், இந்த ஃபுல்லாக நம்ம விவசாயத்துக்கான காலங்காலமாக பாடுபட்டவங்க அப்படின்னு ஒரு சின்ன ஒரு அங்கீகாரம் பண்ணால் போதும்.
ஆ ஆ. சரி. ஆ.
மற்றபடி அவங்க நமக்கு நான் என்ன கொடுக்க போகிறாங்க அப்படியெல்லாம் இல்லை.
<laughs> அங்கீகாரம் இருந்தால் போதுன்றீங்க. அதாவது இத்தனை ஆண்டு காலமாக நீர் மேலாண்மை கடைப்பிடிச்ச ஒரு நீர் குடும்பர்களுக்கு அடையாளப்படுத்தின அங்கீகாரம் கிடைச்சாலே போதும்னு நினைக்கிறீங்க.
அங்கீகாரம் இருந்தால் போதும். அடையாளப்படுத்தணும். ஆமாம், அரசு வந்து அடையாளப்படுத்தினா போதும்.
நிச்சயமாக அவர் ஒரு இளைஞராக இருக்கார், புருஷ புருஷோத்தமன் அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. அதாவது எங்களை அடையாளப்படுத்தினா போதும், எங்களுக்கு ஒன்றும் வேண்டாம். அதாவது இன்றைக்கு நவீன நாகரிக அரசு உருவாக்குறதுக்கான காரணம் என்பது இந்த நீர் மேலாண்மை தான். நீரின்றி அமையாத உலகு அப்படின்னு சொல்ல திருவள்ளுவர் வந்து இந்த அடிப்படையை வச்சு தான் வந்து சொல்லியிருக்கிறார். அப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை வந்து இன்றைக்கு சேவை மனப்பான்மையோடு இன்றளவும் செய்யக்கூடிய இந்த நீர்ப்பாய்ச்சிகளுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கு இந்த அரசு என்ன செய்ய போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி.